அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
மஹரம் இல்லாத ஒரு உறவு இருக்கும், சாரி, மஹரம் இல்லாதவங்க கூட நம்ம ஹஜ்ஜோ உம்ராவோ பண்ணலாமா? ஒரு பெண் தனியாக போகலாமா?
மஹரம் இல்லாத ஆட்களோட தனித்து போய் ஹஜ் உம்ராவை செய்யலாமான்னு கேட்குறீங்க.
ஆமாம்,
சரி,
அது வந்து நம்ம ஒரு டிராவல்ஸ் மூலமாக தான் போகிறோம், நிறைய பெண்களோட தான் போகிறோம். அப்படிங்கிற பட்சத்தில் போகலாமா போகக்கூடாதா?
நல்லதுங்க, இதை சொல்லிடலாம். நம்ம ஹஜ் உம்ரா டிராவல்ஸ் மூலியமாக நம்ம போயிட்டு இருக்கிறோம். மஹரம் இல்லாத ஆண்கள் அதில் இருக்கிறாங்க. ஆனால் பெண்களோடு கூட்டாக சேர்ந்து போகிறோம். இப்போ எப்படி போகலாமா என்பது அவங்களுடைய கேள்வி. இது வந்து நம்முடைய சமுதாய மக்கள்கிட்ட மார்க்க விழிப்புணர்வு அதிகமாக வந்த பிறகு இந்த கேள்வி பெரும்பாலும் வருகிறது. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, பெண்கள் மகரம் இல்லாத ஆண்கள் துணையோடு பயணம் செய்யக்கூடாது என்கிற அந்த சட்டத்தில் பல கருத்துக்கள் இருக்கிறது. அதுல ஒன்றுமித்த கருத்து, இருப்பதிலே சிறந்த கருத்து எது என்று சொன்னால், பாதுகாப்பான சூழ்நிலை இருந்தால் நீங்கள் மகரம் இல்லாத ஆண்கள் இல்லாமல் தாராளம் என்ன செஞ்சுக்கலாம், ஆண்கள் துணை இல்லாமல் பயணம் செய்து கொள்ளலாம். இது மார்க்கத்தில் உள்ளது. அது ஆதாரத்தை சொன்னால் அதுக்கு டைம் எடுக்கும், அதனால ஷார்ட்டாக நான் சொல்கிறேன். இப்போ இங்கிருந்து சென்னைக்கு ஒரு பெண்மணி போகிறாங்க. சென்னைக்கு போகிறதுங்கிறது சேஃபா இல்லையா? சென்னைக்கு போகிறதுன்றது பயமெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், போய்க்கலாம். யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒரு அபியூஸ்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறது இயல்பு தான். எது பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைன்னு சொன்னால் வெளியே போகவே முடியாது என்பது போன்ற இப்போ ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் மாதிரி நாடுகளில் போகிறதுலாம் ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? ஜென்ஸுக்கே ரொம்ப கஷ்டம், உயிருக்கே உத்தரவாதம் இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இந்தியா மாதிரியான ஓரளவுக்கு பாதுகாப்புள்ள நாடுகளில் பிரச்சனை கிடையாது. அரபு நாடுகளில் பிரச்சனையே கிடையாது, தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், போய்க்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறது. இப்போ ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போவதை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஹஜ் உம்ரா என்று மட்டுமல்ல, இங்கிருந்து ஒரு பயானுக்கு செல்கிறோம், வெளியூர் வேலையாக செல்கிறோம். மகரமான ஆண்கள் துணை இல்லாமல் செல்லலாமா என்று கேட்டால் அது எப்பொழுது அந்த சட்டம் நடைபெறும் என்று சொன்னால், பெண்கள் தனித்து செல்லும் போதுதான் அந்த சட்டம் நடக்கும். பெண்கள் தனித்து போறாங்க இல்லையா, பெண் துணை இல்லாம, அப்பதான் அந்த சட்டம் வந்து அப்ளிகேபிள் ஆகுமே ஒழிய, நீங்க ஒரு 2 பெண்களோ இல்ல ஒரு 5 பெண்களோ சேர்ந்தால் போல் ஹஜ்ஜிற்கு செல்கிறீர்கள் என்றால் அப்ப அந்த சட்டம் பொருந்தாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்கள் ஒரு 10 பேர் இருந்தாலும் மகரமான ஆண் ஒரு ஆள் இருக்கணும், அதுக்கு தான் அந்த சட்டத்தை ரசூலா போட்டிருக்காங்க போல அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. தனித்து போறாங்க பாருங்களேன், ஒரு பெண் மட்டும் தனியா இருக்காங்க, இப்ப நீங்க ஆண் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றதுதான் அந்த சட்டத்திற்கு உண்டான ஒரு அர்த்தம். அதனை ஹஜ் உம்ராவுக்கு அந்த சட்டம் தேவையில்லை. ஹஜ் உம்ராவுக்கு போகக்கூடிய சூழ்நிலையில நமக்கு மார்க்கத்துல பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கிறதா, தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், தனித்து போகலாம். ஆனா உம்ரா சர்வீஸ்லாம் இருக்கு பாருங்க, இது பெரும்பாலும் கூட்டமாக தான் என்ன செய்யறாங்க, போறாங்க. அப்ப ஆண்கள் துணை இல்லை என்கிற அந்த பயம் வந்து உங்களுக்கு தேவையில்லை. பெண்கள் தனியாக இருக்கும்போது அந்த சட்டம் பொருந்துமே ஒழிய, ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்கிறாங்க பாருங்க, அதுல அந்த சட்டம் பொருந்தாது. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகரமான ஆண்கள் இருந்தாலும் நீங்கள் செல்லலாம், இல்லாவிட்டாலும் பல பெண்கள் இருக்கும்போது தாராளமாக நீங்கள் செல்லலாம். அது மார்க்க அடிப்படையில் தப்பு கிடையாது. சரிங்க, அடுத்துங்க.
குழந்தைங்களோட. சரி, அவங்களுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, மகரமான ஆண்கள் இல்லாம பெண்கள் மட்டும் போறாங்க. இப்போ குழந்தைங்களோட போகும்போது குழந்தைங்களுக்கு எத்தனை வயசு இருக்கணும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். வயசு வித்தியாசத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை. கூடுதலாக ஒரு நபர் இருந்தால் போதுமானது. விவரம் அறிந்த ஒரு அளவுக்கு என்ன செய்யறோம் தெரியுமா இல்லையா? இப்போ நம்ம பணம் பொருள் வாங்குறோமா, கொடுக்குறோமா, சாப்பிட்றோமா, இது மாதிரி பிள்ளைகள் இருக்கும்போது அது தாராளமாக என்ன செய்யும், அது வந்து பாதுகாப்பாக அமையும். அது வந்து வயசு வரம்பை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை. ஒரு பாதுகாப்பு என்பதை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் வந்து அவர்கள் நமக்கு நம்முடைய செயல்களை கவனிக்கக்கூடிய வகையில் இருக்கிறார்கள்னு சொன்னால் அது தவறு கிடையாது. வயசு வரம்பு ரசூலுல்லாஹ் சொல்லலை, அதை பார்த்துங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்க.